தோற்றம். இதே நம்ம காடு பாருங்கள் அப்படியே. இது பக்கத்து காடு. இங்கே முதன்மை சாலை ரோடு இருக்குது, எல்லா வசதியும் இருக்குது இங்கே. இதான் நம்ம வாங்கியிருக்கிற காடு, அஞ்சு ஏக்கரை காடு. ம் பார்த்துக்கலாம். ம் நல்லா தெரியுண்ணா. ம் இதுதான் நீர் பயிற்சி பண்ணுற இடம். இதுதான் நீர் பயிற்சி பண்ணுற இடம் இதுதான். இது மேற்கு தொடர்ச்சி மலை, இங்கே சிவன் மலை அடி மாதிரி. இங்கேருந்து ஏழு கிலோமீட்டர் சத்தியமங்கலம் இருக்குது. இருபது முப்பது கிலோமீட்டர் ஈரோடு இருக்குது, ஏழு கிலோமீட்டர் சத்தியமங்கலம் இருக்குது. இது யானைக்காடு புலிகள் சரணாலயம், சரணாலயம் புலிகள் சரணாலயம். ம் அங்கே புறமுக்கு ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. நிறைய ஒரு ஒரு நூறு இரநூறு குடிசை அங்கே போட்டிருக்காங்க. இது நம்மளுக்கு ஒரு ஏக்கரை இருக்குது. ரைட். ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு நல்ல இடம் தான். இங்கே வந்து தங்கிக்கலாம். இங்கே குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு பேர் தங்கிக்கலாம். ரொம்ப முடியாதவங்க, மரணத்தை பற்றி போகிறோம்னு நினைக்கிறவங்க, சீக்கிரம் முடிஞ்சிருவோம்னு நினைக்கிறாங்க, ரொம்ப கடுமையாக இருக்கிறவங்கள அன்னப்பாதை சுத்தம் பண்ணிக்கலாம். அன்னப்பாதை சுத்தம் பண்ணிவிட்டு இங்கே கூட நீங்கள் சமாதி ஆகலாம். ம் நன்றி. குடிநீர் வசதி, மின்சார வசதி, தங்குற வசதி எல்லாம் இருக்குது. நன்றி.